வணக்கம். செங்கம் அருகே ரூபாய் 15 லட்சத்து 60 ஆயிரம் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த காயம்பட்டு ஊராட்சி சின்ன காயம்பட்டு மக்கள் தங்கள் பகுதிக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்களுக்கு கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தனது 15வது நிதியிலிருந்து மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அமைக்க ரூபாய் 15 லட்சத்து 60 ஆயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி அவர்கள் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் சின்ன காயம்பட்டு பகுதியில் செயல்பட்டு வருகின்ற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் அடிப்படை வசதிகள் குறித்தும் பள்ளியின் கட்டமைப்பு குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் தலைமை ஆசிரியர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி அவர்கள் பேசுகையில் பள்ளிக்கு விரைவாக சுற்றுச்சுவர் அமைத்து தரப்படும் எனவும் பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் உள்ளடக்கிய முன்மாதிரி பள்ளி கட்டிடம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். நிகழ்ச்சிகள் ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செந்தில்குமார், அவைத்தலைவர் வீரபத்ரன், ஊராட்சி மன்ற தலைவர் துணைவன், திமுக நிர்வாகிகள் காயம்பட்டு செந்தில்குமார், கலைச்செல்வன், பழக்கடை பாலு, அறிவழகன், சதீஷ்குமார், ஏழுமலை, தோழமை கட்சி நிர்வாகி ஏழுமலை மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக கிளை கழக செயலாளர், ஒரு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.